தவிர வேறு தமிழ் யாருமே பண்ண முடியாது, அந்த மாதிரியான ஒரு character. And he's pulled it off with so much ease. சில ஸ்டைலான இதெல்லாம் வந்து நம்ம வந்து அது ஒரு பேர்த்தில் இருக்கணும் சார், அது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது sir. <laughs> So I think he really lived the character. So it was so nice to in fact ஒரு அவர் பண்ண ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் நான் பார்த்துட்டு ஆக்சுவலி சாரை கால் பண்ண, அவர் நியூசிலாந்தில் இருந்தார்னு நினைக்கிறேன். சார் என்ன சார் இந்த இப்படி பண்ணியிருக்கிறீங்களே சார், கஷ்டமாக இருக்குது சார், பாருங்க இதெல்லாம் உங்களை மேட்ச் பண்ண முடியுமான்னு தெரியல சார் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பேசியிருந்தேன். That was a single shot, but படத்தில் அது இப்போ கட் பண்ணியிருக்கோம். பட் ஒரு சிங்கிள் ஷாட்டாக ஒரு விஷயம் பண்ணியிருந்தார். So that was fantastic. Manju ma'am, அவங்க மனு வந்து இந்த கதை சொன்னோடனே ஒரு விஷயம் தான் சொன்னேன், ஒரு நோ ரீப்ளேஸ்மெண்ட், இவங்க படம் பண்ணலாம் நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல அப்படின்னாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு 6 months அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து கொச்சின் போய் கதை சொல்லி அப்புறம் ஃபர்ஸ்ட் டிராஃப்ட் செகண்ட் டிராஃப்ட்னு எடுத்துகிட்டு. ஸோ I மீன் இந்த படத்தில் வந்து அவங்க கேரக்டர் வந்து ரொம்ப ஒரு சூப்பர் கேரக்டர், ஒரு like the binding character for all the characters இந்த ஃபிலிம் மாதிரி. கண்டிப்பாக அவங்கள பற்றி சொல்ல தேவையில்ல, so great இந்த ஃபிலிம். அப்புறம் வந்து அனகா நிறைய கேள்வி கேட்பாங்க ஸ்பாட்டில், ஒரு ஷாட்டுக்கு நம்ம மனுவிட்ட கன்ஃபியூஸ் ஆயிடுவோம் அந்த அளவுக்கு. So but that's very nice. ஏன்னா நம்மளுக்கே வந்து ஒர்க் பண்ணும்போது ஓ இவ்வளோ ஷார்ட், இந்த ஷார்ட்டில் இவ்வளோ கேள்வி கேட்கலாமா ஒருத்தவங்க, இவ்வளோ டவுட் வருமான்ற ஒரு இதே நம்மளுக்கு வரும். But it's very very healthy. It's not like ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரேண்டமாக ஒரு ஸ்டூபிட் டவுட்ஸ் இல்லாமல் ரொம்ப ரெலவெண்ட்டாக ஆன கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க. ஸோ அவங்க பர்ஃபார்மன்ஸ் வந்து I think it's really suited the role. The role வந்து ரொம்ப ஆப்டாக இருந்தது. Thank you Anagha. And Raisa and Athulya, பாவம் மாஸ்டர் பெண்ட் எடுத்துட்டார் அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸில். அது ஏன்னா அந்த கிளைமேக்ஸ் எடுக்கும்போது வந்து நாங்கள் ஷூட் பண்ணும்போது டெய்லி அதுல்யாவும் ரைசா வந்து டெய்லி ஒரு 5 hours rehearsals தான் ஆக்ஷன் சீக்வன்சஸ்க்கு. ஸோ பட் எல்லாருமே because it's ஒரு ஆக்ஷன் ஃபில்மாக இருந்தாலும் எல்லாருமே வந்து அவ்வளோ நேச்சுரலாக இப்போ வந்து ரொம்ப ஃபேக்காக, இப்போ விமன் ஃபைட் பண்ணும்போது ரொம்ப ஃபேக்காக இருக்க சொல்லிட்டு, I mean lot of thought and lot of practice have gone into this film. So கண்டிப்பாக அவங்களோட எஃபர்ட்லாம் வந்து பார்க்கும்போது உண்மையிலேயே it's fantastic. கண்டிப்பாக காளி சார், அவர் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டர் பண்ணியிருக்காரு, emotional person, emotional character. So as a ஃபில்மாக வந்து ரொம்ப ரொம்ப அழகாக வந்திருக்கு. And we all have done our best. And கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் பிடிக்கணும்னு நான் நம்புகிறேன். And thank you so much, thank you for so much for this film. ஏன்னா கிட்டத்தட்ட 1.5 இயர்ஸாக இந்த படம் மட்டும்தான் பண்ணேன். So hopefully it gives us success and much needed recognition. Thank you.